உசிலம்பட்டியில் கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து டிப்பர் லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் நான்காவது நாளாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சூழலில் கட்டுமான தொழிலாளர்கள், கட்டிட பொறியாளர்களும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். கட்டுமான பணிகளில் முக்கிய பங்கு வகிக்கும் எம்சண்ட், பீசன்ட், ஜல்லி உள்ளிட்ட கட்டுமான பொருட்களுக்கு மதுரை, தேனி மாவட்டங்களில் உள்ள குவாரிகள் மற்றும் கிரஷர்களில் தலா ஆயிரம் ரூபாய் விலை கூடுதலாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த திடீர் விலை உயர்வை கண்டித்து கடந்த ஒன்றாம் தேதி முதல் இன்று நான்காவது நாளாக டிப்பர் லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதே கோரிக்கையை வலியுறுத்தியும் லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தத்திற்கு ஆதரவாகவும் இன்று உசிலம்பட்டி முருகன் கோவில் முன்பு கட்டுமான தொழிலாளர் சங்கத்தினர் மற்றும் கட்டிட பொறியாளர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியான உசிலம்பட்டி பகுதியில் காக்கா எனும் மலை பாதுகாப்பு அமைப்பின் விதிமுறைகளால் வீடுகள் கட்டுவதற்கும் வீட்டு மனைகள் வாங்க முடியாது கிராம மக்கள் அவதியுற்று வருவதாகவும், கட்டுமான பொருட்களின் விலை உயர்வால் கிராமப்புற மக்களின் வீடு கட்டும் கனவுகள் தடைப்படும் நிலை உருவாகி உள்ளதாக குற்றம் சாட்டி போராட்டம் நடத்தி வருகின்றனர். மேலும் தமிழ்நாடு அரசு கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்தவும் காக்கா அமைப்பின் விதிமுறைகளை தளர்த்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விலை உயர்வை நீக்கிவிடு,
குறைத்து விடு, குறைத்து விடு,
குறைத்து விடு, குறைத்து விடு. வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்.
கட்டிட பொறியாளர்கள் வேலை நிறுத்தம்,
கட்டிட பொறியாளர்கள் வேலை நிறுத்தம்,
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், குறைத்து விடு, குறைத்து விடு,
வேலை வேலை நிறுத்தம். குறைத்து விடு, குறைத்து விடு.
எம்சாண்ட் விலையை குறைத்து விடு, குறைத்து விடு.
எம்சாண்ட் விலையை குறைத்து விடு,
அந்த எம் சாண்ட் பி சாண்ட் உள்ள கிரசர் கம்பெனிகள் இதை யாரும் செவிசாய்க்கப்படவில்லை. கட்டடம் கட்டி காங்கிரீட் வீட்டில் குடியிருக்க கூடாது. பணக்கார வர்க்கம் இது வந்து முழுக்க முழுக்க பணக்கார வர்க்கம் வீட்டில் கனவை கனவில் கூட காணக்கூடாது, வார்த்தையால் கூட சொல்லக்கூடாது. அவன் குடிசையில் தான் வாழ வேண்டும். அப்படி என்றால் பொருள்களையும் விலை உயர்வை ஏற்றி யாரையும் கட்டிவிடாமல் செய்து இங்கே பொறியாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது மட்டும்.